வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இதை நம்ப மாட்டீங்க, ஆனாலும் இதுதான் உண்மை. 4500 வருடமாக உலகத்தையே குழப்புற ஒரு ரகசியம் இன்னும் விளக்கப்படலை. அதுதான் பிரமிட் ரகசியம். லாரி இல்லை, கிரெயின் இல்லை, டெக்னாலஜி இல்லாத காலத்தில் 30 டன் எடையுள்ள 23 லட்சம் கற்களை யார் எப்படி மூவ் பண்ணி கட்டினாங்க? இன்னைக்கு வரைக்கும் ஆன்சர் கிடைக்கல. அதுலேயும் பெரிய பிரமிடு நார்த் டைரக்ஷனோட அலைன்மெண்ட்டுக்கு மில்லி மீட்டர் வேரியேஷன் கூட இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி சாத்தியம்னு தான் பெரிய கேள்வி. அதுக்கு மேலே பிரமிடு உள்ளே போனவங்க ஒவ்வொருத்தரும் சொல்கிறது ஒரே மாதிரி, அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது, எக்கோ கூட ஆகாது. சாதாரண கட்டிடத்தில் இது சாத்தியமா? சிலர் சொல்கிறாங்க பிரமிடு ஸ்ட்ரக்சரில் ஒரு ஹைடன் எனர்ஜி இருக்குன்னு. வேற சில தியரிகளோ ஏலியன் டெக்னாலஜின்னு கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கட்டிடமே இல்லை, நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற ஒரு காஸ்மிக் க்ளூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.